அண்மை செய்தி. தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் ஆளுநர் RN Ravi-க்கு உச்சநீதிமன்றம் சரமாரி கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. மசோதா மறு ஒப்புதலுக்காக ஆளுநருக்கு அனுப்பப்பட்டால் அதன் மீது முடிவெடுக்காமல் கிடப்பில் போட்டுவிட்டு மௌனமாக இருக்கலாமா என்றும், மாநில அரசால் மசோதா மீண்டும் நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்படும் போது ஆளுநர் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். இதுகுறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மசோதாவை ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பினால் அதன் மீது குடியரசுத் தலைவர் என்ன மாதிரியான முடிவுகளை மேற்கொள்ளலாம் என்றும், மாநில அரசு நிறைவேற்றும் மசோதா விவகாரத்தில் குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநரின் செயல்பாடு குறித்து ஒன்றிய அரசு விளக்கம் அளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதுகுறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைகிறார். பால்முருகன், வணக்கம். தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் ஆளுநர் RN Ravi-க்கு உச்சநீதிமன்றம் அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரம்.
உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்குகள் இன்று காலை முதல் தொடர் விசாரணை நடைபெற்று வருகிறது. காலை நடைபெற்ற விசாரணையின் போது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பல்வேறு கேள்விகளை ஆளுநர் தரப்பில் எழுப்பினார்கள். அரசியல் சாசன விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டு ஆளுநர் எப்படி முடிவுகளை எடுக்க முடியும் என்கிற கேள்விகளை நீதிபதிகள் எழுப்பினார்கள். தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர்கள் முகுல் ரோத்தகி, அபிஷேக் சிங்வி உள்ளிட்டவர்கள் இன்று வாதிட்டார்கள். அப்போது முக்கியமாக அரசியல் சாசன பிரிவு 200 கூறுவதன் அடிப்படையில் மட்டுமே ஆளுநர் முடிவு எடுக்க முடியும், தன்னிச்சையாக முடிவுகள் எதனையும் எடுக்க முடியாது என்று தெரிவித்தார்கள். அது மட்டுமல்ல, கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் அரசியல் சாசனப்படி உரிய முடிவை எடுக்க வேண்டும் என்று கடந்த ஆண்டு நவம்பர் 10ஆம் தேதி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. ஆனால் 13ஆம் தேதி அன்று 10 மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பியிருக்கிறார். இது உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது என்று தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர்கள் வாதங்களை முன்வைத்தார்கள். தற்போது 2 மணி முதல் மீண்டும் பிற்பகல் விசாரணை தொடங்கி நடைபெற்று வருகிறது. தற்போது அபிஷேக் சிங்வி தமிழ்நாடு சார்பாக ஆஜராகி வாதிட்டு வருகிறார். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் முன்பு பல தீர்ப்புகளில் என்ன கூறியிருக்கிறது, ஆளுநர் விவகாரத்தில் நியாயமான காலத்துக்குள் முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று பஞ்சாப் வழக்கில் தீர்ப்பு வழங்கியதை சுட்டிக்காட்டி வாதங்களை முன்வைத்து வருகிறார். ஆளுநர் தரப்பில் எழுத்துப்பூர்வமான வாதங்களை முன்வைப்பதாக அட்டார்னி ஜெனரல் கூறினார். ஆனால் அதனை ஏற்க மறுத்த உச்சநீதிமன்றம் வாதங்களை நேரடியாக வைக்கும் போதே கூறியிருக்கிறார்கள். ஆகவே இன்னும் சற்று நேரத்தில் ஆளுநர் தரப்பு வாதங்கள் தொடரும். அதன் பிறகு சுமார் 4 மணி அளவில் உச்சநீதிமன்றம் ஏதேனும் உத்தரவுகளை இன்று பிறப்பிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உமேரா.
நன்றி பால்முருகன்.